2025 முதல் 2026 வரை ராகு-கேது பெயர்ச்சி பலன் துலாம் லிப்ரா. பெயர்ச்சி தேதி மே 2025 18. ராகு மீனம் 6ஆம் வீடு, கடன், எதிரிகள், உடல் நலம். கேது கன்னி 12ஆம் வீடு, வெளிநாட்டு வாய்ப்பு, செலவுகள், ஆன்மீகம். முக்கிய பலன்கள். வேலை தொழில். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அதிகம். தொழில் வளர்ச்சி சீராக இருக்கும், ஆனால் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் வெற்றி பெறக்கூடிய நேரம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், ஆனால் யோசித்து முடிவு செய்ய வேண்டும். பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் கூடும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு. புதிய முதலீடுகளை சிறிது கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பங்கு முதலீடுகளில் முன்னெச்சரிக்கை தேவை. குடும்பம், உறவினர் வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் சிறிது கருத்து வேறுபாடு ஏற்படலாம், பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். திருமண பேச்சுகள் தாமதமாகலாம், ஆனால் இறுதியில் நல்ல முடிவு காணலாம். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வீடு மாற்றம் அல்லது புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு. ஆரோக்கியம். உடல் நலனில் சிறிய சிக்கல்கள் வரலாம், மருத்துவரின் ஆலோசனை தேவை. மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம், தியானம், யோகா பயனளிக்கும். சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்றவற்றில் கவனமாக இருக்கவும். பயணங்கள். வெளிநாட்டு பயண வாய்ப்பு அதிகம். தொழில் மற்றும் குடும்ப காரணமாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான சிறந்த தருணம். பரிகாரங்கள். துர்கை அம்மன், விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யவும். ராகுகேது பகவானுக்கு சிறப்பு வழிபாடு செய்யவும். தினசரி 108 முறைகள் ஓம் நமோ நாராயணாய ஜெபிக்கவும். முழுமையான முன்னறிவிப்பு. வேலை, தொழில் மற்றும் பொருளாதாரம் முன்னேறும். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கும், பொறுமையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். 2025 முதல் 2026 வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், நிதி முன்னேற்றம். தவறுகளை தவிர்த்து முன்னேறுங்கள், வெற்றி உங்களுக்கே.